Tiruppur மாவட்டம் உடுமலையில் உள்ள ஒரு தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நவம்பர் இருபத்தி ஏழு அன்று தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலகம் மற்றும் தொழிலாளர் அரசு காப்பீட்டுக் கழகம் சார்பில் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. உடுமலை மடத்துக்குளம் பகுதிகளில் உள்ள நூற்பாலைகள், தொழிற்சாலைகள், கார் நிறுவனங்கள், துணிக்கடைகள், நகைக்கடைகள், ஜெராக்ஸ் மையங்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான நிறுவனங்களில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் பல நிறுவனங்களில் இஎஸ்ஐ, பிஎஃப் உள்ளிட்ட சட்டத்தின்படி கிடைக்க வேண்டிய நலன்கள் வழங்கப்படாமல் இருப்பதாக தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டினர். மேலும் அரசு அறிவிக்கும் விடுமுறை நாட்களிலும் விடுமுறை வழங்கப்படாதது, சில நிறுவனங்களில் குழந்தை தொழிலாளர்கள் வேலை பார்க்க வைத்தல் போன்ற பிரச்சினைகள் இடம்பெறுகின்றன என்றும் தெரிவித்தனர். இதற்கிடையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலகம் பகுதிகளில் முறையான ஆய்வு செய்யாதது, குறைதீர் கூட்டங்களுக்கு தொழிற்சங்கங்களுக்கு கூட முறையாக தகவல் வழங்கப்படாதது தொழிலாளர்களை பாதிக்கிறது என தொழிற்சங்கங்கள் கடும் அதிருப்தி தெரிவித்தன. உழைக்கும் தொழிலாளர்களுக்கு உரிய சம்பளம், பிஎஃப், இஎஸ்ஐ நலன்கள் அனைத்தும் வழங்கப்பட வேண்டும் என்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் தமிழ்நாடு கல்குவாரி கட்டுமானம் மற்றும் உடல் உழைப்போர் சங்கம் ஏஐடியூசி சார்பில் கோரிக்கை மனுக்கள் தரப்பட்டன. கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் மூர்த்தி, ஏஐடியூசி மாவட்ட செயலாளர் செல்வராஜ், நிர்வாகிகள் அப்பாஸ், பால் நாராயணன், ராக்கி அண்ணன், ராமசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
சீனிவாச பள்ளியில் மத்திய அரசாங்கத்தினுடைய பிஎஃப் இஎஸ்ஐ துறைகளுடைய குறைதீர்ப்பு முகாம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த முகாமில் வந்து ஏஐடி சார்பிலையும் அதுபோல மூர்த்தி தலைமையிலான யூடி யூஐடிசி தொழிற்சங்கம் சார்பிலையும் மனுக்கள் வழங்கப்பட்டன. உடுமலை பகுதியில் மடத்துக்குளம் பகுதியில் இஎஸ்ஐ பிஎஃப் பிடித்தம் செய்கின்ற எலிஜிபிள் உள்ள, அதாவது தகுதியுள்ள நிறுவனங்கள் ஏராளமாக இருக்கின்றன. குறிப்பாக உடுமலை நகரத்துக்குள் ஜவுளித்துறையை சேர்ந்த நிறுவனங்கள், ஜவுளி க கடைகள், மெடிக்கல் ஷாப்புகள், இது போல சிறு சிறு நிறுவனங்கள் எல்லாம் இருபதுக்கும் மேற்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு இஎஸ்ஐ திட்டத்திலேயோ பிஎஃப் திட்டத்திலேயோ எந்த விதமான பிடித்தம் செய்யப்படுவதில்லை. நிறுவனங்கள் ஏமாற்றி மோசடியான வகையில் தொழிலாளர்களை கொத்தடிமைகளாக வேலை செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் யாரும் செல்வதில்லை என்ற புகார் பொதுமக்கள் மத்தியிலும் தொழிலாளர் மத்தியிலும் எழுந்து பரவலாக பேசப்படுகிறது. இது சம்பந்தமான புகார்கள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் நாங்கள் வழங்கியுள்ளோம். இந்த மனுக்கள் மீது உடனடியாக வந்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் மீது நடவடிக்கை எடுத்து பிஎஃப் இஎஸ்ஐ திட்டத்தில் அந்த தொழிலாளர்களை இணைக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் வந்து பிடித்தம் செய்யாத நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் மனுக்களில் தெரிவித்துள்ளோம். அதுபோல பஞ்சாலை இதர நிறுவனங்களில் டெக்ஸ்டைல் உள்ளிட்ட பல்வேறு என்ஜினியரிங் நிறுவனங்களிலும் பிஎஃப் இஎஸ்ஐ திட்டத்தில் இணைக்கப்படாமல் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அவர்களையும் இந்த திட்டத்தின் கீழ் இணைத்து அனைவருக்கும் இஎஸ்ஐ பிஎஃப் என்ற உயரிய அந்த திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் தொழிற்சங்கங்கள் வாயிலாக நாங்கள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் மனுக்களை அளித்து வலியுறுத்தியுள்ளோம்.